பனு இஸ்ரவேல் சமூகம், மூசா நபியை பின்பற்றி வந்த சமூகம். இதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல அதிக அதிகமா சொல்லுவான். ஏன்னா அதுல இருந்து நமக்கு நிறைய லெசன் கத்துக்கணும் அப்படின்றதுக்காக. இன்னைக்கும் இந்த இஸ்ரவேல் சமூகம் இந்த இஸ்லாமிய மக்களுக்கு எவ்வளவு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த சமூகம் எப்படிப்பட்டது அப்படின்றதுக்காக தான் குர்ஆன்ல அவ்வளவு படிப்பினைகளை அல்லாஹ் சொல்றான். அதுல ஒரு படிப்பினையா இந்த கடலை பார்க்கும்போது நமக்கு தோன்றது என்ன தெரியுமா? இந்த சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாது அப்படின்னு அல்லாஹ் தடுத்த ஒரு சமூகம். அதற்கு முன்னாடி அல்லாஹ் ஒன்பது கட்டளைகளை கொடுக்குறான். அந்த ஒன்பது கட்டளையும் மீறிடுறாங்க அவங்க. கடைசியா ஒரு கட்டளை கொடுக்குறான். என்ன கட்டளை? சனிக்கிழமை மீன் பிடிக்காதீங்க. ரொம்ப சிம்பிளான கட்டளை தான். சனிக்கிழமை மீன் பிடிக்காம இருந்தா போதும் அப்படின்ற ஒரு கட்டளை. அந்த மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, வார வாரம் பாக்குறாங்க, சனிக்கிழமை தான் அதிகமான மீன் வருது, மற்ற நாட்கள்லாம் மீன் வர்றது இல்ல. அப்ப அவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, சனிக்கிழமை தான் அதிகமா மீன் வருது, மற்ற நாள் வர்றது இல்ல. இந்த சனிக்கிழமை நம்ம வலைய விரிச்சு வச்சுக்கலாம், சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாதுதான், ஆனா அந்த வலையில மீன் சிக்கிரும்ல, அதை ஞாயிற்றுக்கிழமை நம்ம எடுத்துக்கலாம், மறுநாள் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த சமூகம் அந்த வலையை விரிச்சு வைக்கிறாங்க, மீன் அதுல வந்து தங்குது, ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கொள்றாங்க. இதை பார்த்து அல்லாஹ்வுக்கு பயங்கரமா கோபம் வருது. அந்த சமூகத்தை அழிச்சான் அப்படின்னு சொல்றான். அது எப்படி அழிச்சான் அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமான படிப்பினை. இந்த மீன் பிடிக்க போகும்போது இந்த சமூகத்தை பார்த்து ஒரு கூட்டம் சொல்லுது, நீங்க மீன் பிடிக்காதீங்க, வலைய விரிக்காதீங்க, அது அல்லாஹ்வுடைய கட்டளை, சனிக்கிழமை மீன் பிடிக்காதீங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான் அப்படின்னு ஒரு கூட்டம் தடுக்குது. இன்னொரு கூட்டம் என்ன செய்யுது அப்படின்னா, அதை பார்த்து தடுக்கல, நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்துக்கலாம், அல்லாஹ்வோட கட்டளையை நம்ம பின்பற்றுறோம், அவங்க எப்படி போனா நமக்கு என்ன அப்படின்னு இருக்காங்க. இன்னொரு கூட்டம் அந்த கட்டளைகளை மீறி மீன் பிடிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறுறது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்றத அந்த தண்டனையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கட்டளையை மீறாது அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லுச்சுல, அந்த கூட்டத்தை அல்லாஹ் மன்னிச்சு விட்டுறான். ஆனா எனக்கு என்ன, அவங்க தானே பண்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய கட்டளையை பின்பற்றேன் அப்படின்னு இருந்தவங்க அந்த கூட்டத்தையும் அல்லாஹ் தண்டிக்கிறான். அதே மாதிரி மீன் பிடிக்க சென்ற கூட்டத்தையும் தண்டிக்கிறான். இவங்களை குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் நாம் ஆக்கினோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல. அப்போ நம்ம இதுல இருந்து என்ன படிப்பினை எடுக்கணும்? அல்லாஹ்வுடைய கட்டளையை நான் ஃபாலோ பண்றேன், நான் இஸ்லாமியனா இருக்கேன், நான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறேன், நான் தொழுவுறேன், நோன்பு வைக்கிறேன், இது போதும் அப்படின்னு நம்ம இருக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா இருக்க முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் நான் அந்த விஷயங்கள்ல இருந்து தடுத்து கொண்டு என்னால முடிஞ்ச அளவு இந்த சமூகத்தை தடுக்க வேண்டிய நிலைமையும் நமக்கு இருக்கு. இந்த படிப்பினையில் நம்ம எடுத்துக்கணும். அதனாலதான் அல்லாஹ் நம்மளை பார்த்து சொல்றான், தஅமரூன பில் மஹ்ரூஃபி தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள் அப்படின்னு சொல்றான். நான் நன்மையை செய்யணும், அதை மற்றவங்களுக்கு எத்தி வைக்கணும், நீங்களும் செய்யுங்க அப்படின்னு ஆர்வம் ஊட்டணும். நான் தீமையை தடுத்து கொள்ளணும், மற்ற மக்கள் கிட்ட இருந்தும் இது தீமை, இது ஹராமான விஷயம், அல்லாஹ் தடுத்திருக்கான், அதை செய்யாதீங்கன்னு சொல்லணும் அப்படின்ற படிப்பினையே இதுல இருந்து எடுத்துக்கணும். எவ்வளவு அழகா ஒரு சம்பவத்தை சொல்லி அதுல இருந்து படிப்பினைகளை நமக்கு அல்லாஹ் சொல்றான். இதுல இது ஒரு படிப்பினையில தான் இருக்கா? இல்ல, இது ஆயிரத்துக்கும் மேலான படிப்பினைகள் இருக்கு. அதுல சிலவற்றை நம்ம இங்க பாப்போமா?
சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாது அப்படின்னு அல்லாஹ் கட்டளை இட்டான்ல, ஆனா ஏன் சனிக்கிழமை தான் அதிகமா மீன் வருது? இப்படிதான் அல்லாஹ் தடுத்த விஷயங்களை அழகாக்கி ஷைத்தான் காட்டுவான். அந்த சனிக்கிழமை அதிகமா மீன் வர்றது அல்லாஹுடைய சோதனை தான். அப்படி இருந்தா கூட அல்லாஹ்விற்காக தன்னை தடுத்து கொண்டானா அப்படின்னு பார்க்கிறதுக்காக அப்படி அல்லாஹ் கொடுத்தான். அதே மாதிரிதான் இன்றைய காலகட்டத்துல ஹராம்ல தான் நமக்கு சந்தோஷம் இருக்கிறதாகவும் ஹராம்ல தான் அதிகமான நன்மை இருக்கிறதாகவும் நமக்கு தெரியும். அப்படி கூட இருக்கலாம். ஆனா அல்லாஹ்விற்காக நம்ம கட்டுப்பட்டு இருக்கோமா? ஏன்னா நம்ம இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமா இருக்க போறது இல்ல, அல்லாஹ்வுக்கு தான் போய் பதில் சொல்ல போறோம் அப்படின்னா அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு அதற்கான கூலிய மறுமையில தருவான். இம்மையில அதை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா, அந்த டிராப்புக்குள்ள நம்ம நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு உள்ளாகணும் அப்படின்றத இந்த படிப்பினையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த படிப்பினை என்ன? அந்த சமூகம் அல்லாஹ்வுடைய கட்டளை மீறினோடனே அல்லாஹ் அவங்கள தண்டிக்கிறான். ஆனா இன்னைக்கு நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளைகள் எவ்வளவோ மீறுறோம். அப்படி உடனே உடனே தண்டிச்சிருந்தா நீங்க அழிஞ்சு போயிருப்பீங்க அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். அப்போ நமக்காக ஒரு டைம் கொடுக்குறான். நம்ம செய்யக்கூடிய பாவத்துல இருந்து நம்ம கட்டளைகளை மீறினா கூட அதுல இருந்து திரும்பி அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறோமா? நம்ம செஞ்சக்கூடிய தவறுக்காக வருந்துறோமா? அது தப்புன்னு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோமா? அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறோமா அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு டைம் நமக்கு கொடுத்திருக்கான். அந்த டைமை வேஸ்ட் பண்ணாம இந்த சமூகத்துடைய நிலையில இருந்து ஒரு படிப்பினை எடுத்துக்கொண்டு இந்த டைமை நான் எப்படி எல்லாம் யூஸ் பண்ணலாம், நான் எவ்வளவோ அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறிட்டேனே, நான் வந்து பில்லாஹி மின்ஹா அல்லாஹ் என்னை பாதுகாக்கணும், நான் இனிமேல் அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறேன், யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிச்சிரு, தெரியாம செஞ்சுட்டேன், அது எனக்கு தெரிஞ்சிருந்தும் நான் மீறிட்டேன், ஆனா நீ மன்னிக்க கூடியவன், எங்களை மன்னிச்சிரு அப்படின்னு அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறோமா? அல்லாஹ் கஃபூரு ரஹீமா இருக்கான். கஃபூர்னா மன்னிக்க கூடியவன், மன்னித்து கொண்டே இருக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். நம்ம பாவம் செஞ்சு மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் மன்னிப்பான். திரும்பவும் பாவம் செய்யறோமா அப்பவும் அல்லாஹ் மன்னிப்பு கேட்டா மன்னிப்பான். ஆனா அதற்காக பாவத்தை தெரிந்தே நான் செஞ்சேன் அப்படின்னா அதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். நம்ம உள்ளம் ரீதியா இது பாவம்னு தெரிஞ்சு அதுல இருந்து மீண்டு வரும்போது நிச்சயமா அல்லாஹ் மன்னிக்க கூடியவனா இருக்கான். அடுத்த படிப்பினை, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறுறவங்களுக்கு என்ன நடந்துச்சுங்க? அவங்கள உடனே அழிச்சு தூக்கி போட்டுறல அல்லாஹ், அவங்களை குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் மாத்தனேன்னு சொல்றான். எதற்காக தெரியுமா? அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறினா இந்த உலகத்திலையும் நமக்கு கேவலம் உண்டாகும், மறுமையிலையும் கேவலம் உண்டாகும். அதே மாதிரிதான் இன்னைக்கு கூட நம்ம ஹராமான விஷயங்களை செய்யும் போது நமக்கு அது கேவலமாக தான் அமையும். இந்த உலகம் நம்மளை ஹராமான விஷயங்களை செய்யும் போது கேவலமான மனிதர்களாக தான் பார்க்கும். ஹராம் ஹலால் எல்லாமே மனிதர்களுடைய நன்மைகளுக்காக தான் அல்லாஹ் கொடுத்திருக்கான். அப்ப அந்த ஹராம நம்ம செய்யறோம் அப்படின்னா இந்த உலகத்திலயும் ஒரு கேவலம் உண்டாகும், அசிங்கம் உண்டாகும், மறுமையிலையும் மிகப்பெரிய அசிங்கம் உண்டாகும். அதுதான் அந்த நரகம். அந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறவும் இந்த உலகத்துல பாதுகாப்பு பெறதுக்கும் நம்ம ஹலால பின்பற்ற வேண்டியது முக்கியமான கடமை அப்படின்றத இந்த ஒரு சம்பவத்துல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த படிப்பினை, சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாது, அதனால நான் சனிக்கிழமை மீன் பிடிக்க போல, ஞாயிற்றுக்கிழமை தானே பிடிக்கிறேன், வலைய மட்டும்தான் நான் விரிச்சு வைக்கிறேன். எவ்வளவு ஒரு புத்திசாலித்தனம் அல்லாஹுடைய வார்த்தைகள்ல நமக்கு. அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறுறதுக்கு நம்மளுடைய அறிவை பின்பற்றுறோமா?
அல்லாஹ் தான் நம்மளை படைச்சான், அறிவு அத்தனையும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது, ஞானம் எல்லாமே அவனுக்குரியது. அவன் நாடுனா நம்மளை என்ன வேணா செஞ்சிருவான். இதெல்லாம் மீறி கூட அல்லாஹ்வோட கட்டளைகளை இப்படி மாறி மாறி புது புது வழிகளை தேர்ந்தெடுத்து நம்ம செய்யணும்னு என்ன அவசியம் இருக்கு? அப்படி செஞ்சா என்ன ஆகும்? இந்த நிலைமைதான் ஆகும். என்னோட அறிவை கொண்டு அல்லாஹ்வை வெற்றி அடைஞ்சிட முடியுமா? கண்டிப்பா முடியாது. அந்த அறிவே அல்லாஹ் ரொம்ப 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 குறைவான அறிவு தான் மனிதனுக்கு கொடுத்திருக்கான். அந்த அறிவை யூஸ் பண்ணி அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறனால அழிவு மட்டுமே உண்டாகும் அப்படின்றதையும் இந்த சமூகத்துடைய படிப்பினையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறும் போது இந்த உலகத்திலையும் மன நிம்மதி போயிரும், மறுமையிலையும் மன நிம்மதி போயிரும். சோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கட்டளைகள் நமக்காக, நம்மளுடைய மன அமைதிக்காக, நம்மளுடைய வாழ்க்கையின் நன்மைக்காக, இம்மை மறுமை வாழ்க்கையின் நன்மைக்காக அப்படின்றத இந்த ஒரு சமூகத்துடைய படிப்பினையில இருந்து தெரிஞ்சுட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம ஹலாலான வழியில நடக்கக்கூடியவங்களாக இருப்போம். ஹராம் எவ்வளவு அழகாக தெரிஞ்சாலும் சரி, ஹராம் எவ்வளவு நன்மைகளை நமக்கு இந்த உலகத்துல கொடுத்தாலும் சரி, ஹராம் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, ஹலால் மட்டும்தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த ஹராமை அல்லாஹ்விற்காக நமக்காக ஒதுக்கியவர்களாக ஹலாலை மட்டும் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கட்டும். இம்மையிலும் மறுமையிலும் இதன் மூலமா வெற்றி பெற்று சொர்க்கத்தை அடையிற மக்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.